ஷேக் இடத்திலே கேட்டார் ஒரு மாணவர், நான் ரசூலுல்லாஹுவை கனவில் பார்க்க வேண்டும். அந்த ஷேக் சொன்னார், வார் என்னோட இரவு நேர சாப்பாட்டுக்காக. இரவு நேர சாப்பாட்டுக்காக அந்த ஷேகும் அந்த ஆசிரியரும் அந்த மாணவரும் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். சாப்பாட்டில் எல்லாவற்றிலும் உப்பை எடுத்து கொட்டி விடுகிறார் அந்த ஆசிரியர். சாப்பிடுங்க, உப்பையே சாப்பாடாக சாப்பிடுகிறார். உப்பை சாப்பிட்டால் என்ன அடுத்து குடிக்கணும்? தண்ணி குடிக்கணும். தண்ணி தாகம் எடுக்கும், இப்படிதானே? தண்ணியை கொடுக்காம தூங்க வச்சிடறார், தூங்கு நீ. மறுநாள் காலையில் விடிந்தவுடன் அந்த மாணவர் மறுபடியும் வந்து கேட்டார், ரசூலுல்லாஹ்வை கனவில் பார்ப்பதற்கு வழி சொல்லுங்கள் என்று கேட்டேனே, என்ன வழி? இந்த இரவில் நீ என்ன கண்டாய்? அவர் சொன்னார், ஆறுகள், அருவிகள், தண்ணீர் ஊற்றுகள். ஏன் தண்ணி குடிக்கல அவரு? அதுவே அவருக்கு தேடல். இதுதான் அதனுடைய பதில் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய உள்ளத்தை சூழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் பார்ப்பாய். இந்த குணங்களோடு, இந்த முறைகளோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எமக்கு தரட்டும். கண்ணியத்துக்குரியவர்களை கொஞ்சம் கற்பனை செய்யுங்கள், கண்களை மூடி. நாளை மறுமையில் சொர்க்கத்திலே உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, ரசூலுல்லாஹ்வை பார்ப்பதற்கு வாருங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மனைவி மக்களை நீங்கள் அழைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹுடைய வீட்டை நோக்கி நடக்கிறீர்கள். வீட்டை நோக்கி நடந்து அந்த வீட்டுடைய கதவை தட்டுகிறீர்கள். வரும் வழியில் நபித்தோழர்களுடைய வீடுகள் எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு சலாமை கூறி ரசூலுல்லாஹுடைய வீட்டை நோக்கி நீங்கள் செல்லுகிறீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சலாமை சொல்லுகிறீர்கள். உள்ளே இருந்து அலைக்கும் அஸ்ஸலாம் என்று பதில் வருகிறது. ரசூலுல்லாஹுடைய குரலை நீங்கள் கேட்கிறீர்கள். கதவை திறந்து பார்த்தால் ரசூலுல்லாஹுடைய காவலாளி அந்த சிறுவர்கள் உங்களை அழைத்துச் செல்கிறார்கள் முஹம்மது ரசூலை பார்ப்பதற்காக. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலோடு நீங்கள் அமர்கிறீர்கள், அவர்களோடு பேசுகிறீர்கள். உங்களுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாஹுவை பார்த்துவிட்டு அவர்களுடைய மனைவிமார்களோடு கொஞ்சம் ஒதுங்குகிறார்கள் பேசுவதற்காக. உங்களுடைய குழந்தைகளும் ரசூலுல்லாஹுடைய குழந்தைகளும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நீங்கள் பார்த்தால் என்ன கேட்பீர்கள்? என்ன கேட்பீர்கள்? ரசூலுல்லாஹுடைய சீராவில் இருந்து எதை நினைவுபடுத்துவீர்கள்? அவர்களுடைய வாழ்வை பற்றி எதை நீங்கள் முன்வைப்பீர்கள்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன பேசுவோம் நாம்? அல்லாஹுடைய ரசூல் நம்மிடத்தில் என்ன பேசுவார்கள்?
சுப்ஹானல்லாஹ். அப்படி ஒரு சபை எம்முடைய வாழ்வில் நாளை மறுமையில் அமைந்தால் எப்படி இருக்கும்? தினமும் அல்லாஹுடைய ரசூலை பார்க்கக்கூடிய பாக்கியம். அவர்களோடு இருந்த தோழர்களை அபூபக்கர், உமர், உஸ்மான், அல்லாஹுடைய தூதர் யாரையெல்லாம் நேசித்தார்களோ, யாரெல்லாம் என்னோடு நாளை மறுமையில் அருகில் இருப்பார்கள் என்று சொன்னார்களோ, அவர்கள் எல்லோரையும் நாளை மறுமையில் சந்தித்து அவர்களோடு வாழக்கூடிய வாழ்க்கை எமக்கு மறுமையில் அமைந்தால் அந்த வாழ்க்கையுடைய பாக்கியம் என்னவாக இருக்க முடியும்? எத்துணை பேருக்கு அந்த தேடல் இருக்கிறது. அல்லாஹ் தயாரித்த அந்த sorgam, அதில் செல்லாமல் எப்படி ரசூலுல்லாஹை பார்க்க முடியும்? அல்லாஹ் தயாரித்த அந்த sorgam, அதனுடைய வாடையை நுகராமல் எப்படி ரசூலுல்லாஹை பார்க்க முடியும்? ஏன் நாளை மறுமையில் அல்லாஹ் அழைத்து உங்களுடைய முகத்தை நீங்கள் என்னை பொருந்திக் கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்டு அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்காமல் எப்படி ரசூலுல்லாஹ்வை பார்க்க முடியும்? யோசித்து பாருங்கள். அந்த சொர்க்கத்திற்காக நான் செய்த அமல்கள் என்ன? இன்று கேளுங்கள். இன்று மரணமானால், இன்று மலக்குல் மௌத் என்னை சந்தித்தால், இன்று என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் மரணம் ஏற்பட்டால், நானும் என் மனைவியும் என்னுடைய குழந்தைகளும் நாளை மறுமைக்கு செல்வதற்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறோம்? இந்த உலகத்தில் தங்கத்தையும் வீடுகளையும் வசதிகளையும் தேடிக்கொண்டதை தவிர எதை இந்த தீனுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம்? எதை ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் படித்திருக்கிறோம் பாடமாக? எதை எங்களுடைய வீட்டில் சுண்ணாவாக நாங்கள் நிறைவேற்றுகிறோம்? என் பிள்ளைகளுக்கு ரசூலுல்லாஹ் யார் என்று தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள் யார் என்று தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தாய்மார்கள், முஃமின்களுடைய தாய்மார்கள் யார் என்று தெரியுமா? எனக்கு தெரியுமா? முதலில் இந்த ஹுப்புல் இக்தியாரி, தேர்ந்தெடுத்து நேசிப்பது எப்படி முடியும்? அது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படிக்காமல். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தரஜாவை, இந்த அந்தஸ்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படித்தே ஆக வேண்டும். அதற்காக எப்போ கத்தார்ல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு பயான் நடக்கணும் காத்துட்டு இருக்க போறோமா? உங்கள் கரத்தில் இருக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை படிக்க ஆரம்பியுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை அறிவதற்கு முற்படுங்கள், மனனம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மனைவிமார்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என் ரசூல் யார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நேசம், இது முஹப்பா, இது எம்மை வழிகாட்டும் கொள்கையை நோக்கி.
இது எம்மை வழிகாட்டும் சொர்க்கத்தை நோக்கி, இது எம்மை வழிகாட்டும் எம்முடைய குணத்தை சீர்படுத்துவதை நோக்கி. ரசூலுல்லாஹுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒருவன் அறிந்தால் போதும், இன்ஷா அல்லாஹ் அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும் சொர்க்கத்தை நோக்கியதாக. அதற்காக பேசப்பட்ட உரைகள், அறிஞர்களுடைய உரைகள், அதையெல்லாம் கேட்க ஆரம்பியுங்கள். ரசூலுல்லாஹுடைய வாழ்வில் இருந்து படிப்பினையை பெற்ற சமூகமாக இந்த சமூகம் மாறினால்தான் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ முடியும். மரணமாகும் பொழுது மலக்குல் மௌத் எம்மை சந்திக்கும் போது, எம்மை வெளியே வா என்று ஆத்மாவை என்று அழைக்கும் பொழுது, அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையில் உள்ளவர், ரசூலை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையில் உள்ளவர், இவர் அந்த மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லுவார். நபித்தோழர்களுடைய மரணம் அதைத்தான் நமக்கு பாடமாக காட்டுகிறது. யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறானோ அவனை சந்திப்பதற்கும் அல்லாஹ் விரும்புகிறான். ரசூலுல்லாஹுவை நீங்கள் சந்திக்க விரும்ப அந்த அடிப்படைகளோடு, அந்த குணங்களோடு, அந்த பண்பாடுகளோடு, அல்லாஹ்விற்கும் தூதருக்கும் கட்டுப்பட்ட நிலைமையில் ரசூலுல்லாஹ் கூறிய வழிமுறைகளில் யத்தீம்களை ஆதரித்து, குர்ஆன் சுன்னாவிற்கு கட்டுப்பட்டு, ஷிர்கிலிருந்து விலகி, பித்அத்திலிருந்து விலகி, உங்களுடைய குணங்களை சீர்படுத்தி ஒரு உண்மையான முஸ்லிமாக ரசூலை பின்பற்றுவதற்கு தகுதி உள்ளவனாக நான் சொல்கிறேன், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சாட்சியோடு உங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டால் நாளை மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவார் இன்ஷா அல்லாஹ். அதிகமாக ஸலவாத்து சொல்லுதல். ரசூலுல்லாஹ் நாளை மறுமையில் இடத்திலே இன்ஷா அல்லாஹ் பேசும் பொழுது சொல்லுவார்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஸலவாத் எனக்கு எடுத்து வைக்கப்பட்டது, நான் அதற்கு பதில் சலாம் சொன்னேன். ஹதீஸ். ரசூலுல்லாஹ்விற்கு நாம் சொல்லக்கூடிய ஸலவாத் எடுத்து வைக்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர். எதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இங்கே நம்முடைய பாதை சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக. முஹம்மது ரசூல் நினையுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், எமக்காக வாழ்ந்தவர்கள். யாரையெல்லாமோ இந்த உலகத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், யாரையெல்லாமோ பற்றி படித்துக் கொண்டிருக்கிறோம், யாரையுடைய புகழை பற்றி எல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் எம்முடைய நாவுகள் தயங்குகிறது முஹம்மது ரசூலை இந்த உலகத்திலே அறிமுகப்படுத்துவதற்கு. ஜுபைர் இப்னு அவ்வாம், தல்ஹா இப்னு உபைதில்லா அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருக்கமாக மாறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாத்த காரணத்தால். இன்று அல்லாஹ்வுடைய ரசூலை நேரடியாக எம்மால் பாதுகாக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலை பாதுகாக்கலாம். அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய புகழையும் அவர்களுடைய செய்திகளையும் மக்களுக்கு எடுத்து வைப்பதன் மூலமாக. ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் எத்துணை புத்தகங்கள் எழுதப்படுகிறது தெரியுமா முஹம்மது ரசூலுடைய கண்ணியத்தை தாழ்த்துவதற்காக?
எத்துணை பிரமதத்தாரர்கள் முஹம்மது ரசூல் என்று பேசினாலே தவறான வார்த்தைகளால் அந்த முஹம்மது ரசூலை சாடுகிறார்கள் தெரியுமா? இதையெல்லாம் தடுப்பதற்கு நான் செய்த முயற்சி என்ன? அவர்களுடைய தெய்வங்களையும் அவர்களுடைய தூதர்களையும் சாடுவதா? இல்லை. முஹம்மது ரசூலின் நீதத்தை பேசுவது, முஹம்மது ரசூலின் அமானிதத்தை பேசுவது, இதுதான் அல்லாஹ்வுடைய ரசூலை பாதுகாப்பதற்கு எமக்கு வழிகளை ஏற்படுத்தும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு புரிதலை தருவானாக.